அடி வருடியா நீ நடந்த சம்பவத்தை எடுத்து சொல்ல நீ சத்தியமூர்த்திக்கு பலம்புரியின் திட்டத்துக்கு பலம்புரியிலே கோப்பைகளால் சம்பவம் செய்த உனக்கு ஞாபகம் இருக்கிறதா பலம்புரியின் உன் திட்டத்துக்கு பலம்புரியிலே கோப்பைகளால் சம்பவம் செய்தது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா எப்படி உன்னால் மறக்க முடியும் எப்படி உன்னால் மறக்க முடியும் பீங்கான் கோப்பைகளின் சோதனை கூடம வலம்புரி கோட்டல் பீங்கான் கோப்பைகளின் சோதனை கோப்பைகளை திருப்பி அனுப்ப சொல்லு ஏனென்றால் வைத்தியர் வந்தால் கோப்பைகளும் நடுங்கும் கோட்டலில் கோப்பைகளை திருப்பி அனுப்ப சொல்லு ஏனென்றால் அதற்கு பலம் இல்லை மீண்டும் வைத்தியர் வந்தால் கோப்பைகளும் நடுங்குமடா டொய்லெட் கட்டி காசுகளை உழக்கும் திட்டத்துக்கு அணி அர்ச்சுடான் பெயரை சொல்லி டிக்டாக்கில் கூட்டம் சேர்த்தாய் பண்ணி வைந்தா டொய்லெட்டை கட்டி சொல்லி டிக்டாக்கில் கூட்டம் சேர்த்தாய் ஒருபோதும் உன் திட்டம் பலிக்காது ஜெர்மனியால் வந்தவன் எங்கே காணவில்லை ஒருபோதும் உன் திட்டம் பலிக்காது ஜெர்மனியால் வந்தவன் எங்கே காணவில்லை பாவம் அவன் போருக்கு பயந்து ஊரை விட்டு பாவம் அவன் போருக்கு பயந்து ஊரை விட்டு ஓடியவன் உனக்கு தெரியாதா பாவம் அவன் போருக்கு பயந்து ஊரை விட்டு ஓடியவன் உனக்கு தெரியாதா அவனையா அணி இலங்கைக்கு அனுப்பினாய் சண்டை போடு ஐயோ பாவம் நான் தேடி திரிகிறேன் அவனை பார்ப்பதற்கு அந்த தாடியை பார்ப்பதற்கு அவனையா அணி இலங்கைக்கு அனுப்பினாய் சண்டை போடு ஐயோ பாவம் நான் இங்கே தேடி திரிகிறேன் அவனை பார்ப்பதற்கு தாடியை வலித்து விட்டு மொட்டையுடன் முக்காடு போட்டு தலைமறைவு என்று சொல்லுகிறார்கள் ஊருக்குள் தாடியை வலித்து விட்டு மொட்டையுடன் சாப்பாடு போட்டு தலைமறைவு என்று சொல்லுகிறார் ஊருக்குள் இனி விமான நிலையத்தில் தான் பார்க்க வேண்டும் அவனுக்கு நான் ஒரு பரிசு வைத்திருக்கிறேன் அவன் வீரத்தை பாராட்டி அவனுக்கு நான் கொடுக்க வேண்டும் இனி விமான நிலையத்தில் நான் அவனை பார்க்க வேண்டும் வீரத்தை பாராட்டி அவனுக்கு ஒரு பாராட்டி அவனுக்கு ஒரு நான் ஒன்று கொடுக்க வேண்டும் முத்தம் அவனை என்னிடம் வரை சொல்லு கட்டிய எனக்கு முத்தம் கொடுத்து அனுப்பி வைக்கிறேன் அவனை என்னிடம் வரச் சொல்லு கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அனுப்பி வைக்கிறேன் காரோட வந்தவனும் உங்களுக்கு மிச்சம் இல்லையா தாடியா பண்ணி வைந்தா காரோட வந்தவன் உங்களுக்கு மிச்சம் இல்லையா பாவம் அந்த பாவி டிரைவர் ஒரு நேர சோற்றுக்கு பகல் இரவாய் கண் பணம் தேடி அலைந்திடும் பப்பா அப்பாவி இளைஞன் அவன் பாவம் அவன் பரிதாபம் ஏழைகள் எல்லாம் உங்களுக்கு கைப்பொமைகளாம் பகல் இரவ கண்பித்து பணம் தோடி அலைந்த அப்பாவு இளைஞன் பாவம் அவன் அவன் பரிதாபம் ஏழைகள் எல்லாம் உங்களுக்கு மைந்தா மைந்தா உனக்கு உனக்கு வீரம் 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 இல்லையா அது சரி எங்க இருக்கிறது இருந்திருந்தால் சாவுக்கு பயந்து யூகே ஓடி இருப்பாயா பன்னி மைந்தா உனக்கு வீரம் இல்லையா அது சரி உனக்கு எங்க வீரம் இருக்கிறது வீரம் இருந்திருந்தால் உனக்கு சாவுக்கு பயந்து ஓடி இருப்பாயா இங்கிலாந்துக்கு நாங்கள் எல்லாம் மானமுள்ள தமிழச்சின் முளைப்பால் குடித்தெழுந்த மரக் என்பதை வலம்புரி உங்களுக்கு உணர்த்தி இருக்கும் நாங்கள் எல்லாம் மானமுள்ள தமிழச்சின் முளைப்பால் குடித்தெழுந்த மரக் என்பதை வலம்புரி உங்களுக்கு இருக்கும் உனக்கு மனச்சாட்சி இல்லையா பண்ணி வைந்தா அப்பாவி இளைஞனை போதையில் நனைய விட்டு சண்டை நயவஞ்சகன் நயவஞ்சகன்னி உனக்கு மனச்சாட்சி இல்லையா பண்ணி வைந்தா அப்பாவி இளைஞனை போதையில் நனைய விட்டு சண்டை நீ நயவஞ்சகன்னி இதுதான் உங்கள் வீரமா தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழரை காட்டி கொடுக்கும் தமிழினத்தின் துரோகிணி கருணாவுக்கு தப்பா பிடி பிறந்திருக்கிறாய் தமிழ் தேசியம் பேசிக் கொண்டு தமிழரை காட்டி கொடுக்கும் காட்டி கொடுக்கும் தமிழத்தின் துரோகிணி பலம்புரிக்கு சென்று வலை போட்டு தேடி சாப்பாட்டு கோப்பைகளின் துண்டுகளை பொறுக்கி எடு பலம்புரிக்கு சென்று வலை போட்டு தேடி சாப்பாட்டு கோப்பைகளின் துண்டுகளை பொறுக்கியடு எடு ஆவாவின் கூட்டத்துக்கு அது தேவைப்படும் ஆவாவின் கூட்டத்துக்கு அது தேவைப்படும் உன் திட்டம் படித்து விட்டது என்ற டிகிரர்கள் மார்தாட்டி உன் கூட்டம் குதிரளித்த நாளை திரும்பிப்பார் உன் திட்டம் பலித்து விட்டது என்று டிக்டாக்கள் மார்தாட்டி உன் கூட்டம் குதிரளித்த நாளை திரும்பிப்பார் எல்லாமே கனவோடு கனவாய் கலைந்து போனது கொன் அணியின் வீரத்தால் எல்லாமே கனவோடு கனவாய் கலைந்து போனது கொன் அணியின் வீரத்தால் ஜெர்மனி தாடிக்காரன் எங்கே தாடியால் முகத்தை மறைக்க சொல்லு ஜெர்மனி தாடிக்காரன் எங்கே தாடியால் முகத்தை மறைக்க சொல்லு பைத்தியக்காரரண்டு உன்னால் வஞ்சி வஞ்சிக்கப்பட்ட வீரம் இப்பானது புரிகிறதா பைத்தியக்காரா என்று உன்னால் வஞ்சிக்கப்படும் வீரம் உன்னால் புரிகிறதா சாப்பாட்டு தட்டுகளும் இன்னும் உடைக்க வேண்டும் என்றால் வைத்தரிடம் கொண்டு போய் உன் தலையை கொடு சாப்பாட்டு தட்டுக்கள் இன்னும் உடைக்க வேண்டும் என்றால் அடுத்த ராமநாதன் வைத்தரிடம் கொண்டு போய் உன் தலையை கொடு வைத்திரக்கு நேர்த்தியாக அறுவை சிகிச்சை செய்து விடுவார் துறகளின் தலைவா வன்னி மைந்தா துறகளின் தலைவா வன்னி மைந்தா இது உனக்கு கடைசி எச்சரிக்கை இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை உன் முகவரியை மாற்றிக்கொள் இல்லையே முகவரியை போய்விடும் துறவிகளும் தலைவா வன்னி மைந்தா உனக்கு கடைசி எச்சரிக்கை உன் முகவரியை மாற்றிக்கொள் இல்லையேல் உனக்கு முகவரியை இல்லாமல் போய்விடும் எச்சரிக்கையின் அமைதியாக வாழும் ஏற்பார் எச்சரிக்கையின் அமைதியாக வாழும் ஏற்பார் பங்கு சந்தையை கவனித்துக் கொள்ளு உன்னுடன் பணம் தந்தவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் பங்கு சென்றையை கவனித்துக் கொள்ளு பண்ணி மைந்தா உன்னுடன் பணம் தந்தவர்கள் காத்து மீண்டும் முன்னே எச்சரிக்கிறேன் பலம்புரி கொட்டல் நடந்தது ஆரம்பமே மீண்டும் முன்னே எச்சரிக்கிறேன் பண்ணி மைந்தா பலம்புரி கொட்டல் நடந்தது ஆரம்பமே தான் இதுதான் ஆட்டம் ஆரம்பம் கோடி தப்பு கொள்ளும் இல்லையேல் நீங்கள் காண போய்விடுங்கள் இது உனக்கு கடைசி எச்சரிக்கை இனித்தான் ஆட்டம் ஆரம்பம் கோடி தப்பி கொள்ளும் இல்லையேல் நீ பண்ணி மைந்தா நீ காண போய்விடாது இது உனக்கு கடைசி எச்சரிக்கை நன்றி வணக்கம்